ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ப்ரெட்டு வச்சு ஒரு ஈஸியான முறையில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 ஸ்லைஸ் ப்ரெட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் முக்கிட்டு உடனே இதை பிழிஞ்சிடலாம். தண்ணியை பிழிஞ்சிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே முக்குன உடனே நல்லா ஊறிடும். அப்படியே நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நான் 4 ஸ்லைஸையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை ஓரமாக வச்சிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து தோலெல்லாம் சீவிருங்க. தோலை சீவிட்டு கழுவிட்டு இப்போ நம்ம அதை துருவி எடுத்துக்கிறலாம். நல்லா மெலிசாக துருவிக்கோங்க. இப்போ துருவி எடுத்தாச்சு. இதை நம்ம தண்ணியில் போட்டு அலசிட்டு புழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து தொட்டோன்னா கையில் வந்து வெள்ளை வெள்ளையாக ஒட்டும் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இறுக்கிய பிழிஞ்சிட்டு நம்ம வந்து ஈர பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டு கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துடலாம். 2 வெங்காயம் மீடியம் சைஸாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். கட் பண்ண வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக உதுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிணையும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா வெங்காயம் ஒட்டி வரும். இப்போ உதுத்து விட்டாச்சு. இப்போ மல்லி இலை கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 5-6 பூண்டு பல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் துருவிட்டோ தட்டிட்டோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருங்க. இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா ஒட்டி வரும். 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா, உப்பு, மாவு எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் ஆயில் வந்து சூடு பண்ணிட்டேன். நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. ரொம்ப தர தரன்னு கொதிக்க விட்றாதீங்க. நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த நுர அடங்குனதுக்கப்புறம் அதுவே மேலே எலும்பி வரும். நம்ம அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவக்க வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையும் கிள்ளி போட்டு சுட்டு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ எல்லா மாவும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இப்போ சாயந்தரம் ஆகிட்டா பார்த்திங்கன்னா தினமும் மழை பெய்யுது. பசங்க ஸ்கூலு காலேஜ் விட்டு வந்தாங்கன்னா வரும்போதே வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு தான் கேட்டு வருவாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம நல்லா மழைக்கு இதமாக சுட சுட நல்லா காரமாக இந்த மாதிரி ஒரு பலகாரம் செஞ்சுட்டு கூட ஒரு நல்லா ஒரு இஞ்சி டீ போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, பசங்க ஆகா ஓகோன்னு சாப்பிடுவாங்க. கடையில் வாங்குறத விட அது செலவும் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குங்க. சூடான இஞ்சி டீ கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரெட்டு வச்சு எப்படி சுலபமாக சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நிறையா நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.